அழு வரலாற்று செயல் உச்சம் தொட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுக்கள் இன்றி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவியக்கம் இன்றி கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் ரத்தம் தோழ்த்த புரிந்த பூமியில் அவர்களின் கனவுகளை அகாயப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சு காட்டுடன் கலந்து நமது இன அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூண முடிவாய்க்கால் தொடரில் நின்று ஒன்று கூடியுள்ளோம் சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சர்வதேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கி ஆளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பின் காரணமாக தமிழ் தேசம் படிப்படியாக அழிந்து வருகின்றது இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக தமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமாக இருந்த அசாத்தியமானதும் ஈகங்கள் நிறைந்ததுமான போராட்டத்தின் விடியலுக்காக ஒரு தேசமாக நாங்கள் அணிந்திரண்டு நின்றதற்கானது அடையாளமாகவும் உள்ள மொழி வாய்க்காலையும் நினைவு கூறுகின்றோம் ஸ்ரீலங்கா தீவில் சமூகங்கள் இனவாதமயப்படுத்தப்பட்டு ஜனநாயக வாக்கு தெரிவி நூடாக பிரதிநிதிகள் தேர்வு அறிமுகப்படுத்தப்பட்ட முறையில் இருந்து இன்னும் வரலாற்றை பின்னோக்கி நடத்துகின்ற போது அரசாட்சி பரப்புகள் ஒன்று சேர்க்கப்பட்டு மையத்தை நோக்கி அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு ஒற்றையாட்சி அரசியல் அலகில் பெரும்பான்மையினரிடம் காலித்துவம் ஆட்சியை கைமாற்றுகையில் தமிழ் இன அழிப்புக்கான வரலாற்று செயல்முறை உருவாக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டதை உள்ளது தமிழ் இன அழிப்பில் பிரித்தானிய காலனித்துவத்தின் வகை பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது பிரித்தானிய காலனித்துவம் தனது பேரரசின் புவிசார் நலன்களுக்காக ஸ்ரீலங்காவின் கேந்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தை தனது இராணுவ நலன்களுக்காக வைப்பதற்காக ஒற்றையாற்றிய அரசில் அரசியல் அழகாக கட்டமைத்தது ஒ அரசியல் அழகு எப்போதுமே பெரும்பான்மையிடம் அதிகாரத்தை வைத்துக் கொண்டு பிரித்தானிய காலனத்துவத்துடன் பரிசாக கிடைத்த ஒட்டையாட்சி அரசியல் கட்டமைப்பை தமிழ்நா அழிப்பிற்கான ஒரு கருவியாக ஸ்ரீலங்கா சுதந்திரத்தின் பின்னான அரசியல் வரலாற்றில் சிங்கள பௌத்த பீரிடவாதம் பயன்படுத்தியது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நவீன சிங்கள பௌத்த பெருந்தேசியவாதம் காலனித்துவத்தின் அடக்குமுறை உத்திகளை உள்வாங்கியது வெண்கலவை பயன்படுத்தி தமிழர் தேசம் மீதான பெரும் போரை துணித்தது அப்போரை மகாவம்ச இதிகாச வரலாற்று குறைவின் விவரணங்களும் கூட நியாயப்படுத்திக் கொண்டது இந்த வரலாற்று விவரணங்கள் ஸ்ரீலங்கா முற்றையாட்சி தன்மையை சரியான காட்டி ஏகதேச நாட்டை சிங்கள பௌத்த நாடாக கட்டமைக்க

வடக்கு கிழக்கையும் தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட தமிழ் இன கூடாக அபகரித்து வருவதும் தமிழர் தாயகத்தை சிங்கள பௌத்தமயமாக்குவதும் கண்குண்டே நடந்து கொண்டிருக்கிறது இருபத்தோராம் ஆண்டில் இருபத்தோராம் நூற்றாண்டில் ஏகதுருவா உலக ஒழுங்கிற்கான போட்டி பல முறைகளில் நடைபெற்று கொண்டிருப்பதை அவதானிக்கும் போது பேரரசு கட்டமைப்பானது தனது புவிசார் நலன்களுக்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக உள்ளதை அன்று ஒரு வாய்க்காலும் இன்று பலஸ்தீனமும் வெளிக்கொண்டு வருகின்றது தமிழினத்தின் அடக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டம் முதுமணி ஸ்ரீலங்கா அரசிற்கு எதிரான போராட்டம் மட்டுமல்ல ஏக துருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக ஒழுங்கிற்கான போராட்டம் என உணர்ந்த மேற்குலக வெள்ளாதிக்க சக்திகள் ஸ்ரீலங்கா அரசை கருவியாக பயன்படுத்தி தமிழ விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தை இரண்டாயிரத்தி ஒன்பதில் இரும்பு கரம் கொண்டு மவுனிக்க செய்தது தமிழ அழிப்பில் ஸ்ரீலங்கா அரசு பிரதான குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருந்தாலும் ஐக்கிய அமெரிக்கா ஐக்கிய ராச்சியம் போன்ற நாடுகள் தமிழின அழிப்பு குற்ற பொறுப்பில் உடந்தேர்களாக அடையாளம் காணப்பட்டனர் தமிழ் இனத்தின் நிலமிை மையப்படுத்திய விடுதலை போராட்டத்தை இனவாதமாக சித்தரிக்க முயற்சிக்கின்றது இனவாதமாக சித்தரிப்பதன் மூலம் அதை உள்ளூர் பிரச்சனையாக சோடித்து ஈழத்தமிழர்களின் தேசத்திற்கு தேசத்திற்கான அரசியல் அற கோரிக்கைகளையும் இல்லாதொழித்து ஸ்ரீலங்காவை சிங்கள பௌத்த ஏக அடையாளத்துடன் கட்டமைக்க முனைவது இத்தீவின் தன்மையை சாகடிப்பதாகும் தற்போதைய அரசாங்கம் சிங்கள பௌத்த பிரிந்தேசியவாத விழுமியங்களை நிலைநிறுத்தி ஸ்ரீலங்காவை ஏக அரசியல் மத பண்பாட்டு நாடாக கட்டியமைப்பதன் மூலம் சிங்கள பௌத்த மக்களுக்கு விசுவாசியாக காண்பிப்பதோடு வேகதுருவ பேரரசை கட்டமைக்க முயலும் உலக விழந்தின் வல்லாதிக்கத்திற்கும் நம்பிக்கைக்கு பாத்திரமானதாக தோன்ற முயற்சிக்கின்றது தமிழ் தேசம் வரலாற்று பட்டறிவுக்கூடாக பயணித்தது என்பதை அண்மைய அரசியல் தொழில் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன தமிழின் அழிப்பு மறுப்பை தற்போதைய அரசாங்கமும் தனது அரசியல் நாடகத்தில் நாடகத்தின் மூலம் வைத்துக் கொண்டுள்ளது இன அழிப்பின் மறுப்பு இன அழிப்பின் ஆட்சி கதரையில் உள்ளவர்களுக்கும் பொருந்தும் தமிழின அழிப்பை நினைவுகூவதற்கான இழைவு சின்னங்களை கட்டமைக்க தாயகத்தில் மட்டுமல்ல புலம்பெயிர் தேசத்திலும் கடையை அமல்படுத்தி வருகின்றது தமிழக அழிப்பு பொறுப்பு கூறையிலும் அதற்கான நீதி பொறுமுறையிலும் அரசாங்கம் கட்டிக்கழிக்கும் போக்கை கையாண்டு வருவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது ஸ்ரீலங்காவின் உள்ளூர் விசாரணை பொறுமுறையில் நம்பகத்தன்மையை அவை விடுதலை போராட்டத்தின் திசையை மாற்றுவதோடு ஸ்ரீலங்கா அரசுக்கும் உலக வல்லாதிக்களுக்கும் தற்போது ஆட்சியமைத்த அனுர அரசாங்கம் தமிழினத்தின் கூட்டு அரசியல் வீணவாவை வருவதோடு அல்லாமல் தமிழ் தேசியத்தின் உரிமையங்கள் மீதான நம்பிக்கையை உடைத்து வருகின்றது அதை ஒரு போர் முறையாக முன்னெடுக்கின்றது தேசியத்தின் நம்பிக்கை உதவியங்களை தற்போதைய உலக உலகிற்கு பொருத்தப்பாடற்றதாக கட்டமைத்து கூட்டு அரசியல் நம்பிக்கை மீதான உலகிய போரை கட்டமைத்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது தமிழ் தேசியத்தின் நம்பிக்கை மீது தொடுக்கப்படும் போர் உயிர்த்தமிழ் இனம் முள்ளிவைக்கால சந்தித்ததை விட மிக கொடிவமான போர் இது தமிழ் இனத்தின் கூட்டு இருப்பினதும் அதனது அடிப்படை பண்புகள் மீது தொடுக்கப்படும் போர் தற்போது தமக்கு முன் உள்ள வரலாற்று மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி அக்குடையின் வேறுபாடுகளுடன் ஒன்று கூடுவது இது நம் இனத்திற்கு வரலாறு தரும் எழுதித் தீர்வாகவும் நோக்க வேண்டியிருக்கும் இவ்வரலாற்று வரலாற்றுக் கடமையிலிருந்து தவறுவதை வரலாறு ஒருபோதும் மன்னிக்காது வரலாறு கொடுக்கும் உறுதி சந்தர்ப்பத்தை நழுவ விடாது தமிழ்த் தேசியத்தின் ஒன்று அழிவிற்கான ரீதி கோரி அதற்கான பெரிய வழி வரபடத்தை உருவாக்கி ஒருக்காகவும் ஒரு தேசத்திற்காகவும் தேச இன விடுதலைக்காகவும் திறந்து போன நம் மகன்களையும் இரத்த சொந்தங்களையும் நினைவு கூறுவதோடு அல்லாமல் அவர்களது கனவு நனவாக இந்த ரத்தம் தோன்ற மண்ணில் இழந்து உறுதி போடுவோம் ஒரு அன்பிற்கும் பெருமளவுக்கு முறையில் இழப்படுவது முறையில் முன்னே வாய்க்கால் உள்ள தமிழ் எழுச்சி அடையாளம் குடிவாய்க்கால் துறையில் நினைவு கூறுவது எழுச்சியை சிங்கள அரசின் அடக்குமுறைக்கு எதிராகவும் சிங்கள ஒற்றையாட்சி அரசியல் அலகை தனது புலிசார் நலன்களுக்காக வைத்துக் கொண்டிருக்கும் ஏகாதிபத்திய பேரரசு கட்டமைப்பின் அடக்கமுறைக்கு எதிராகவும் போராட அணி திரைவதை தவிர வேறு வித தீர்வும் எமற்கு முன்வைக்கப்படவில்லை அரசு பொறுப்பையும் மேற்குலக நாடுகளின் உங்க தன்மையையும் வலியுறுத்தி குற்றவாளிகள் குற்றவியல் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தவும் மூன்று தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்திற்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையினதும் ஒருபோதும் தமிழர்களின் சுயாட்சி அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தம் இருப்பின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ள கட்டமைக்கப்பட்ட தமிழின அழைப்பை தடுக்கவும் ஐந்து தமிழ் தேசிய நம்பிக்கையில் உறுதி ஒரு குடலின் கீழ் தமிழ் இன அடக்குமுறைக்கு எதிராக தமிழின விடுதலையை நோக்கி வினைப்புடன் தொடர்ந்து போராட தமது மக்கள் பலத்தை நம்பி தொடர்ந்தும் அடிபணியாக போராடுவோம் மே பதினெட்டு தமிழின அழிப்புக்கு எதிரான தேசிய எழுச்சி நாள் முழுகாய்க்கால் இளைஞர் கட்டமைப்பு பொது வடக்கு கிழக்கு மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து

தமிழகத்தின் காவல் ஜெய வரவுகளையும் உணவாகி வாழ்ந்து வடிந்த ஒரு உறவுகளையும் ஒரு மணி நிறைந்தும் அகமளிக்கும் பக்திமிகு கீதத்து வாழ்வு கோட்டை கட்டந்தாய் மறுத்து முடியா வணங்கினால் தான் கலமோர் விதி நவிலியக்கட தீராத வரத்தின் சுவந்து பக்தி கொற்ற பொன்மிக்கபடை பாசம் கொண்டு நெகிந்திடு இப்படு பொதிச்சுடந்தே சம நிரந்தின் உறவுகள் தத்ததே ஒற்றச் சுடகளி ஏத்துபடல் பயமுறுக்கலே சாபனுகு நடுதே தோம்பே மூபோபோபயமுறு ஓ தாரஸ்வுந்தி ஒலி होई குமாரே மனது மொத்தது கண்ணோன் ஒலி செய்ய வேண்டியபடி வீங்கைக்குக்கு கந்துக்க போய் விக்கி ஒடி தபோ கரம் करे ஒலி வி꼴 தெக்குதட ஒலிக்குது பாத்து பாத்து के मामले में उन्होंने